வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் நம்மை கோடீஸ்வரராக்கும் ஒரு முக ருத்ராட்சத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு முகம் முதல் முப்பத்தி ரெண்டு முகங்கள் வரை ருத்ராட்சங்கள் பல்வேறு வகைகள் உள்ளது. ஒவ்வொரு ருத்ராட்சங்களிலும் ஒவ்வொரு தேவதைகள் குடிகொண்டு இருக்கின்றனர். இதில் ஒரு முக ருத்ராட்சத்தின் சிறப்பு என்னவென்றால், தகுதி இல்லாத நபர்களை பொன் பொருள் புகழ் மூலமாக தகுதியாக்கும் சக்தி இந்த ஒருமுக ருத்ராட்சத்திற்கு உண்டு. பூர்வ புண்ணியம் செய்தவர்களுக்கே இது கிடைக்கும். பெரும் தொழிலதிபர்கள், சினிமா நடிகர்கள் இவர்களிடம் இது இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு முக ருத்ராட்சத்தில் சூரியகலை, சந்திரகலை என்று இரண்டு வகை உள்ளன. சந்திரகலை தட்டையாக இருக்கும். இது அநேக இடங்களில் கிடைக்கும். ஆனால் உருண்டையாக உள்ள சூரியகலை ஒருமுக ருத்ராட்சம் தான் கிடைப்பது மிக மிக அரிது. ஏனென்றால் இது ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும்தான் உருவாகும். ஆறு சனி பிரதோஷம் வரும் வருடத்தில் ஒன்று மற்றும் ஏழு சனி பிரதோஷம் வரும் ஆண்டுகளில் இரண்டு ஒருமுக ருத்ராட்சம் தோன்றும். சூரியகலை ருத்ராட்சத்தில் மேலிருந்து சிவலிங்கத்தை பார்ப்பது போன்ற அமைப்பும், சூலாயுதம் போன்ற அமைப்பும், ஓம் போன்ற அமைப்பும் இயற்கையாகவே இருக்கும். இதை வில்வ மர பொடியில் வைத்திருந்தாலே போதும். நாம் பூஜை எதுவும் இந்த ஒருமுக ருத்ராட்ச கொட்டைக்கு செய்ய தேவையில்லை. ஒரு முக ருத்ராட்சை அணிந்திருப்பவர்கள் மரணம் அடையும் தருவாயில் யமன் வந்து பாசக்கயிறை போட்டு அழைத்து செல்ல மாட்டார். சிவகணங்களே வந்து சிவலோகத்திற்கு அழைத்து சென்று சிவனடி சேர்ப்பார்கள் என்று ஐதீகத்தில் உள்ளது. ஒரு முகம் ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டால் பேய், பூதம், துஷ்ட கணங்கள் இது எதுவுமே நம் இடத்தை நெருங்காது. பஞ்சபூதங்கள், நவகிரகங்களை கட்டுப்படுத்தும் சக்தியும் இந்த ஒரு முக ருத்ராட்சத்திற்கு ஒரு சிறப்பு உள்ளது. சிவபக்தனான லங்கேஸ்வரன் இதை அணிந்துதான் நவகிரகங்களை அடிமையாக்கினார் என்று என்று புராணங்களில் உள்ளது. ஒரு முகம் ருத்ராட்சத்தை வைத்திருந்தால் நாம் கோடீஸ்வரராக இருக்கலாம். இதனுடைய பெருமை தெரியாமல் தூர போட்டு விட்டால் நாம் பெற்ற செல்வங்கள் அனைத்தும் நாம் இழந்து விடும். நன்றி.